ஐயோ பாவம், அந்த கண்ணு தெரியாத பையனை ஒருத்தர் கிராஸ் பண்ணி விட மாட்டேங்கிறாங்களே. தம்பி எங்க போகணும் தம்பி?
யோ, யாரை பார்த்து தம்பின்ற?
ஆ
எனக்கு கல்யாணம் ஆகி பசங்க இருக்கு.
ஆ கல்யாணம் ஆகி பசங்க இருக்கா?
ஆமா ஆமா, இந்த ரோடை கிராஸ் பண்ணோம்.
அவ்வளவு பெரிய ஆளா நீ? சரிங்க சார், எங்க சார் போன? ரோட கிராஸ் பண்ணுமா?
ஆமா,
வாங்க சார், வாங்க சார். ஆ சரி, ஓ எத்தனை பசங்க?
ரெண்டு பசங்க.
ரெண்டு பசங்களா?
ஆமா ஆமா, ஆண் ஒண்ணு பொண்ணு.
ஆ ஆண் ஒண்ணு பொண்ணு ஒண்ணா? உங்க பேர் என்ன சார்?
பைலவான் பக்கரி.
பயில்வான் பாக்குறீங்க?
ஆமா
என்ன சார் தம்மா துண்டு இருக்கு பயில்வான் சொல்றீங்க?
ஆமா.
ஆ யார் வச்ச பேர் இது?
ஆ, எங்க அப்பா வச்சாரு.
உங்க அப்பா வச்சாரா?
ஆமா.
சார் உங்க அப்பா உங்களுக்கு நல்ல பேர் தான் வச்சிருக்காரு.
ஆ
ஆ பயில்வான் பக்ரி.
ஆமா ஆமா. ஆ சார், இந்த கணபதி ஸ்ட்ரீட் வந்துச்சுங்களா?
ஆ கணபதி சீட்டு வந்துருச்சே.
ஆ சரி, நீங்க போங்க, நான் போய்க்கிறேன்.
ஆ ஆ இல்லை சார், நான் கூட வீட்டு வரையும் விட்டுறேன் சார்.
பரவாயில்ல, நீங்க போங்க, நான் போய்க்கிறேன்.
என்ன சார் மனுஷனுக்கு மனுஷன் இது கூட ஹெல்ப் பண்ண மாட்டோமா? வாங்க சார், வாங்க சார். நீங்க எங்க சார் வேலை செய்றியா?
நானா பெரிய கம்பெனியில் வேலை செய்கிறேன்.
ஆ பெரிய கம்பெனிலையா?
ஆமாம், மாசம்னா ஒரு இருபத்தஞ்சாயிரம் வாங்குவேன்.
மாசம் எவ்வளவு சம்பாரம்? இருபத்தஞ்சாயிரம் வாங்குறீங்களா?
ஆமாம் சார், இந்த லெஃப்டில் முட்டு சந்து வந்துச்சுங்களா?
அடேங்க அப்பா. ஆ முட்டி தாங்க நிக்கிறான்.
அப்படிங்களா?
ஆ ஆ இல்ல சார், நானே கூட விட்டுறேன் சார்.
சரி சரி, பரவாயில்ல, நீங்கள் போங்க, நான் போய்க்கிறேன். இல்லை இல்லை, பரவாயில்ல பரவாயில்ல, நீங்கள் போங்க, நான் போய்க்கிறேன்.
சார் மனுஷனுக்கு மனுஷன் இது கூட ஹெல்ப் பண்ணல எப்படி சார்? வாங்க சார், வாங்க சார். சார் என்ன சார் அப்படி சந்த சந்தா இருக்குது உங்க வீடு?
ஆ, எங்க ஆளுங்க இருப்பாங்க.
ஏதோ உங்க ஆளுங்க இருப்பாங்க.
இல்லை இல்லை, எங்க சொந்தக்காரங்க இருப்பாங்க.
ஓ உங்க சொந்தக்காரங்க இருப்பாங்களா?
ஆ ஆமாம் ஆமாம்,
அவங்களும் உங்களை மாதிரி இருந்தானா இல்ல எப்படி இருப்பாங்க?
அவங்கெல்லாம் நல்லா வாட்டம் சாட்டமா இருப்பாங்க.
வாட்டர் சாட்டமா இருப்பாங்களா?
ஆமா ஆமா.
அப்ப நீங்க மட்டும் அப்படி ஆயிட்டீங்க?
நான் விளையாடிட்டு இருக்கும்போது கல்லு தலையில வந்து அதிர்ச்சியில குள்ளமாயிட்டேன்.
ஆ விளையாடிக்கிட்டு இருக்கும்போது கல்லு தலையில விழுந்து அதிர்ச்சியில குளமாயிட்டீங்களா?
ஆமா
இது புதுசான தகவலா இருக்க.
சார், இந்த சந்தில தார் ரோடு வந்துச்சுங்களா?
ஆமாங்க, தார் ரோடு வந்துருச்சுங்க.
சரி சரி, என் வீடு வந்துச்சு, நீங்க போங்க, நான் போய்க்கிறேன்.
ஆ சரி வர்றேங்க.
இல்ல இல்ல, இருங்க இருங்க ஒரு நிமிஷம்.
ஆ என்ன சார்?
சந்து பந்தெல்லாம் கூட்டின்னு வந்தீங்க, உங்களை சும்மா விட்டா எப்படி?
ஆ ஆ என்ன சொல்றீங்க?
இல்ல இல்ல இல்ல, ஒரு வீட்டுக்கு வந்து ஒரு கப் காபி சாப்பிட்டா நல்லா இருக்கும்.
ஆ ஓ அதை சொன்னீங்களா?
ஆமா ஆமா, மனுஷன் மனுஷன் ஹெல்ப் பண்றது சகஜம் தானே.
அட நம்ம டைலாக நம்மள்ட்ட சொல்றீங்களே, உங்களுக்கு தங்கமான மனசுங்க.
ஆ ஆ வாங்க வாங்க.
தம்பி
சொல்லுங்க.
என்னடா என்ன யாரையுமே காணா?
வந்துருவானே.
அஞ்சு மணி நேரம் ஆச்சாடா, கையெல்லாம் நம்ம நம்ம அரிக்குது.
பகிரி சார், வீடை பார்த்தா பிரம்மாண்டமா இருக்கு.
ஆ
எவ்வளவு செலவாச்சு?
அது கட்டணம் உங்களுக்கு தான் தெரியும்.
என்ன சார் சொல்றீங்க?
இல்ல இல்ல, கொத்தனாருக்கு தான் தெரியும்.
ஓ கொத்தனா இருந்தா தெரியும் சொல்றீங்களா?
ஆ
நீங்க நகைச்சுவா பேசுறீங்க சார்.
ஆ நம்பியார் மாதிரி கூட பேசுவேன்.
ஓ நம்பியார் வேற பேசுறீங்களா?
ஆ சரி சரி வாங்க, வீரப்பு மாதிரியே சிரிச்சு காட்டுறேன்.
வீரப்ப மாதிரி சிரிப்பீங்களா?
ஆ ஆ ஆமா, ஆ பல திறமைகள் கைகள் வச்சுக்கிறேன்.
அடடடா, பல திறமைகளை கையில் வச்சிருக்கீங்க சொல்லுங்க.
தாதா.
வாடா வாடா.
ஆ ஆ, பாத்தியா முரட்டு பீஸா கூட்டிட்டு வந்துட்டேன்.
ம், சொன்னது மாதிரியே முரட்டு பீஸா இருக்கடா.
முரட்டு பீஸா?
ஆ.
டேய், இவரு தாத்தாவா தாதாவாடா?
இவர் தாண்டா எங்களுக்கு பெரிய தாதா.
பெரிய தாதாவா?
ஆமா, இவரு தாண்டா குட்டி தாதா.
அப்ப இவரு ஏய், என்ன வார்த்தை மாறுது?
வார்த்தை மட்டுமா மாறேன், இப்ப எல்லாருமே மாறும் பாரு.
ஆ ஆ
தாதா, எடுக்க வேண்டியதை எடுத்துட்டு பிரிக்க வேண்டியதை பிரிச்சுட்டு
சொல்றா,
ஆ
எனக்கு சேர வேண்டியதுல கூகுள் பேல அமுச்சிருங்க.
வந்து சேர்ந்துரு, நீ கிளம்பு, அடுத்த பீஸ் ரெடி பண்ணு போ.
ஆ சரி.
டேய், கூகுள் பேவா?
ஆ ஆமா, கூகுள் குட்டப்பா.
உன் பேர் என்னடா? கூகுள் குட்டப்பாவா?
ஆமா, அது வெளி உலகத்துக்கு, இது வந்து உள் உலகத்துக்கு.
வெளியில வேற பேர் சொன்ன.
தாதா, ரெண்டு தாதாவை பாத்துங்க, வரட்டுமா?
ரொம்ப கஷ்டம்.
டேய் அறியாம கொண்டாந்து என்ன மாட்டி விட்டு போறியடா.
அங்க என்ன கத்துற?
இல்ல சார்,
பையில என்ன?
பையில கைங்க, சி கையில பைங்க,
பையில எவ்வளவு இருக்கு பணம்?
பையில ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய் பணம் இருக்குதுங்க.
பதினஞ்சாயிரம் இருக்கா?
ஆமாங்க,
பரவாயில்லையே, பல்கா கொண்டு வரோம் பார்த்தா சில்லறையா எடுத்து வந்திருக்கான்.
அவ்வளவுதான் எடுக்க முடிஞ்சு பேங்கல ஏடிஎம்ல.
அவனை சொல்லல. ஓகே, பைய கொடுத்துட்டு நீ கிளம்பு.
ஐயோ இல்லங்க, கல்யாணத்துக்காக வச்சிருக்கேங்க, புள்ள கல்யாணத்துக்கு.
உயிர் முக்கியமா இல்ல பைய முக்கியமா?
உயிர் தாங்க முக்கியம்.
அப்ப பைய கொடு.
இல்லங்க பையன் முக்கியங்க.
சிசியா அவரை பேச விடாத.
ஏங்க இவ்வளவு நகை போட்டிருக்கும் போது ஏங்க பதினஞ்சு ரூபாய்க்கு ஆசைப்படுறீங்க?
சிறு சிறு சேர்த்தா தாண்டா வாங்க முடியும்.
அதுக்கு வேற வேலை ஏதாவது பாருங்களேன்.
அதுக்காக தாண்டா இந்த வேலை.
ஐயா ஐயா ஐயா, அம்மா அம்மா அம்மா, டேய் டேய் தெரியாம வந்துட்டா. டேய், இந்த குள்ள பையன் ஏமாத்தி கொண்டு வந்தாங்க. ஐயோ
ம், ம், ம். போய்கிட்டு.
ஐயோ, அம்மா. நீயா?
நீங்க பார்த்து வந்துருச்சு. ஃப்ரீ எடுக்க போறியா? எவ்வளவு தூரம் தான் ஓட வைப்பேங்களே?
நான் எங்கடா ஓடினேன், நீ தானடா துரத்துற, ஓடிட்டே இருந்தேன்டா.
பாஸ், எடுக்க வேண்டியது எடுக்க வேண்டியது எடுத்துட்டு கவனிக்க வேண்டியதை அமுச்சிருங்க.
சொல்லு. ம்,
கூகுள் பேல தானடா? சரி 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 போடா.
பாஸ், பத்திரமா வரேன்.
அடுத்த பீஸ் ரெடியா போ.
ஆ Okay okay.
அப்படி எவ்வளவுதான் என் பேர்ல கூகுள் பேல போட்டீங்க சார்?
டெய்லி நாலு பீஸ் கொண்டு வரான் அவன்.
டெய்லி நாலு பைசா.
ஆமா,
எதுக்காக என்ன துரத்துறீங்க?
எதுக்காகவா? போன தடவை பணத்தை துரத்தணும், இந்த தடவை
இப்ப பணமும் இல்லையாச்சு, வெறும் ஆளால இருக்கிறேன்.
வேற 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 வேற
என்ன வேற? அப்படி என்ன வேற? இப்படி என்னையா வேற?
சொல்றையா. உன் பேர் என்னய்யா?
என் பேரு கணேசன்.
ஆமா, நீ என்னமோ யூடியூப் சேனல் வச்சிருக்கியாம்ல, என்ன பேரு?
ஆமா, Action YouTube channel.
எவ்வளவு ஃபாலோவர்ஸ் இருக்கு?
ஃபாலோவர்ஸ் மூணு லட்சம் பேர் இருக்காங்க.
மூணு லட்சம் பேர் இருக்காங்களா?
ஆ, என்னடா வீரப்பா மாதிரி சிரிக்கிற திடீர்னு?
மூணு லட்சம் பேர் வச்சிருக்கியா?
ஆ, ஆமா ஆமா ஆமா.
மூணு லட்சம் பேர் வச்சிருக்கியா?
ஆ ஆ.
ம், இதெல்லாம் எப்படி பிடிச்ச?
எப்படி பிடிச்ச? கஷ்டப்பட்ட நிறைய இது வியூஸ், நிறைய comedy எடுத்து போட்டேன், ஷார்ட்ஸ் போட்டேன், அப்படியே எனக்கு ஃபாலோவர்ஸ் நிறைய வந்துருச்சு.
ம் ம் நானும் ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கையா.
அப்படியா? என்ன சேனலு?
பேர் சொல்ல முடியல, ஆனா சப்ஸ்கிரைபரு பத்து பேர் தான் இருக்காங்க.
ஆ ஆ எவ்வளவு?
பத்து பத்து.
இதுக்கு ஆ
அதுக்காகத்தான் உங்ககிட்ட சில ஐடியா கேட்கலாம் வர சொன்னேன்.
என்ன ஐடியா?
ஐயா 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 உன்னை கையெடுத்து கும்பிடுறியா ஐயா ஐயா.
காலைல விழுந்தாரே ஐயா, என்னய்யா திடீர்னு இப்படி மாறிட்ட?
ஆமையா, எனக்கு வீட்டுல வேஷம் ஒத்து வராதியா, எனக்கு comedy வேஷம் மட்டும் தான் ஐயா செட் ஆகும்.
ஆ அப்படியா?
ஆமையா ஆமையா ஐயா, நானும் ஆரம்பிச்சு சேனல் ஆரம்பிச்சு ஒரு மாசம் ஆச்சியா, பத்தே பத்து சப்ஸ்கிரைபர்யா.
ஆ ஆ ஒரு மாசத்துல பத்து பேர் தான் வந்திருக்கா?
ஆமையா, இதை வாங்குறதுக்கு நான் தெரு தெருவா அலைகிறேன்.
ஆ
என்னை கண்டாவே ஊர்வாங்க எல்லாருமே.
ஓடாம பின்ன என்ன பண்ணுவாங்க?
ஏற்கனவே ரவுடித்தனம் பண்ணி தொலைச்சிட்டேன், அதனால ரவுடித்த அடிக்க வரணும்னு நினைச்சு ஓடுறாங்க.
ஆ அடிக்க வர நினைச்சா?
ஆனா நான் போனது சப்ஸ்கிரைபர் வாங்க தான் போனேன்.
சரி, ஆமா.
ஒரு போய பண்ண மாட்டேங்கிறேன் ஐயா. ஐயா நீ ஐயா ஐயா
இப்பதான் வந்து யூடியூப் யாரு வேணாலும் ஆரம்பிக்கலாம்னு ஒரு சூழ்நிலைக்கு வந்துருச்சு.
ஆமையா
அதனால எல்லாரும் தடுக்கி விழுந்தவங்களாம் யூடியூப் ஆரம்பிச்சுட்டாங்க.
ஐயா, நான் ரவுடியா இருந்து மாறி யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்கேன்.
ஆஹ் ரவுடியா மாறினதுனால உனக்கு யூடியூப் கொஞ்சம் வரமாட்டேங்கிறாங்க.
ஆமையா, அதனால நீ தான் மூணு லட்சம் வச்சிருக்கீல்ல, எப்படியாவது உன் சேனல் நேருக்கு சொல்லி இந்த என் பேர் என் சேனல் பேர் கூல் மாமா.
சரி. ஆமா. கூல் மாமாவா?
ஆமாய்யா.
என்ன அது பேரே ஒரு மாதிரியா இருக்கப்பா, வித்தியாசமா இருக்க.
இல்லையே, நான் ரவுடியா இருந்துட்டேன்ல, அதனால என்னையே நான் கூல் பண்ணிக்கிறதுக்காக அதனால கூல் மாமான்னு மாத்திக்கிட்டேன்.
ஆஹ் அதனால ஒரு டெரர் டெரர் பீஸ் தலைய அவரு பாப்போம். இப்படி இருந்தா எப்படியா சப்ஸ்கிரைப் வருவாங்க உனக்கு?
அதுக்காக தான் கர்ச்சிப் கட்டிக்கிறேன்.
அதுக்குதான்
கொள்ள பேர் இப்படி கர்ச்சிப் கட்டி தாயா தலையை மறைக்கிறாங்க.
மறைக்கிறாங்க.
ஆமையா,
நான் பத்தியா எப்படியே விட்டு அப்படியே விட்ட பத்தியா?
அதனாலதாயா உனக்கு ஏறி இருக்கு.
ஆஹ் அது ஏறிச்சு, எனக்கு ஏறிச்சு.
நீ உன்னை உன் உண்மையான முகத்தை காமிக்கிற, நான் போலியை காமிக்கிறேன்.
ஆஹ் ஆஹ் சரி ஏறி.
அதனால எனக்கு யாருமே இல்லை, உனக்கு சப்ஸ்கிரைப் ஏறிடுச்சு.
ஆ ஆ
எனக்கு உன் சேனல்ல
ஆ
ஒரு ஒரு விளம்பரம் முடியா? விளம்பரம்.
விளம்பரமா?
ஆமையா ஆமையா, என் சேனல் என் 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 யூடியூப் சேனல் வீடியோ எடுத்து உன் யூடியூப் சேனல்ல போட்டு இந்த பையன் பாவம் இவன் ரவுடியா இருந்து மாறி இருக்கான்னு சொல்லி உன்னுடைய சப்ஸ்கிரைபர் மூணு லட்சம் பேர் இருக்காங்களா அவங்ககிட்ட சொல்லி விளம்பரப்படுத்தி ஒரு பத்தொன்பது சப்ஸ்கிரைபர் வந்தா போதுமையா.
லிங்க், அதாவது எனக்கு லிங்க் கேக்குறேன். ஆ ஆ ஆ ஆ ஆமா, மூணு லட்சம் பேர். ஆ ஆ அதுக்கு தான் இப்படி வந்து வில்லத்தனமா என்ன கடத்தி இருந்தீங்களா? ஆனா அந்த குள்ளப்பைய மட்டும் கல்ல மாட்டினா.
ஆமையா ஆமையா, அவன் அடுத்த ஆளை பிடிக்க போயிருக்காயா.
ஆ
இன்னொருத்தன் மூவாயிரம் சப்ஸ்கிரைபர் வச்சிருக்கானா, முனியாண்டியா பேரு, அவனை ஃபாலோ பண்ண சொல்லிருக்கேன்.
ஆ முனியாண்டியா? இதே வேலையை தான் அழைக்கிறா நீ.
வேற வழி இல்லையா, நான் தான் தெரிஞ்சிட்டேன்ல.
ஏடா சப்ஸ்கிரைப் வந்து நல்ல விஷயங்களை எடுத்து போட்டு மக்களுக்கு போய் கருத்துக்களை சொல்லி பிடிக்காம இந்த மாதிரி மிரட்டியே வந்து சேனல்ல பிடிக்கலாம்னு ஐடியா பண்ணிக்க
எங்கேயே நல்ல விஷயம் போட்டா பாக்குறாங்க.
பார்க்க மாட்டேங்கிறாங்க.
நீ மாரியம்மனையோ இயேசுவையோ அல்லாவே எடுத்து போட்டா எவன் பாக்குறான்?
ஆ ஆ ஆ குண்டக்க மண்டக்க போடணும்.
திருச்சி சாதனா நீசா என்னென்னமோ பேர் இருக்கியா, காத்து கருப்பு சேனலு அப்படி இப்படின்னு என்னென்னமோ வச்சிருக்காங்க.
ஆ ஆ ஆ ஆ
அவங்க கண்டது கடியத்தையும் அள்ளி போட்டு விளையாடுறாங்க. அவங்களுக்கு தான் ஏன் ஓடி ஓடி குமிக்குது.
நான் கண்டதை போட மாட்டேன், அது அவங்கள திட்ட மாட்டேன், இவங்கள திட்ட மாட்டேன், அசிங்கமெல்லாம் காட்ட மாட்டேன். நல்லா எல்லாரும் ஃபேமிலியோட பார்த்து ரசிக்கிற மாதிரி, அதாவது comedy, கருத்துள்ள விஷயங்கள் இந்த மாதிரி தான் எடுத்து போடுன்னு சொன்னேன். மக்கள் உண்மையிலேயே அந்த சேனலை வந்து நல்லா ரசிக்கிறாங்க. எனக்கு இந்த ரூட்டே போதும், தப்பான ரூட்டுக்கெல்லாம் வேணாம். ம் கண்டிப்பா கண்டிப்பா.
அதே மாதிரி என்னையும் கொஞ்சம் சேர்த்துக்கங்கய்யா. உங்க சிசியை நான் சேர்த்துக்கிட்டு அப்படிக்கப்ப உங்களுக்கு ஆயிரம் சப்ஸ்கிரைப் வந்துச்சுன்னா எனக்கு நூறு வந்தா போதும்.
ஆ ஆ சரி, ஓகே ஓகே ஓகே, கண்டிப்பா பண்றேன், கண்டிப்பா பண்றேன்.
புரியுதா? அந்த மாதிரி வர்ற மாதிரி பண்ணிவிடுங்கய்யா. ஏன்னா வரட்டுமாய்யா?
வா வா வா.
ஆ வாயா.
ஆனா இனிமே மிரட்டி இந்த மாதிரிலாம் பண்ணாதப்பா, பயமா இருக்கு, பயமா இருக்கியா
இப்ப பண்ண மாட்டேயா பண்ண மாட்டேயா. இது ஒரு த்ரில்லிங்காக பண்ணையா. எனக்கு எனக்கு இதே பொழப்பா போச்சா, அதனால அதை பண்ணேன்.
எனக்கு. ஆ சரி, ஓகே ஓகே, நன்றி நன்றி.
நான் வந்துடவா ஐயா? சொல்லி அந்த கூல் மாமா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கய்யா.
ஆ கண்டிப்பா கண்டிப்பா.
நான் உங்களை வாழ்க்கையிலே மறக்க மாட்டேயா.
ஆ ஓ அம்மா, ஏ என்னய்யா மிரட்டுற?
இல்லைன்னு வச்சுக்கோங்களே. இல்லையா, ஒண்ணும் சொல்ல மாட்டேயா.
ஆ
உங்களை உங்களை வாழ்க்கையில மறக்கவே மாட்டேன் சொல்ல வந்தையா.
சரி, ஓகே ஓகே, வா.
ஓகே ஓகே, வரட்டுமா?
ஆமா போடு.
இதை வேற இடையில வழியில போட்டுக்கிட்டு வரையா வரவா?
ஓகே, வா வா, நன்றி நன்றி நன்றி.
ஓகே Okay okay.
ஏய், எப்படியெல்லாம் வந்து ரூட்டை பிடிக்கிறாங்க, புது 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 ஐடியாக்கள் பண்ணி. ம் ரூம் போட்டு யோசிப்பாங்களோ இப்படியெல்லாம் ஐடியா. மக்களே பாருங்க, சப்ஸ்கிரைப் பிடிக்கிறதுக்கு இப்படியெல்லாம் மிரட்டி வந்து சப்ஸ்கிரைப் கேட்குறாங்க. அது மாதிரி யூடியூப் சேனல் தடுக்கி விழுந்தா எல்லா இடத்துலையும் யூடியூப் சேனல் ஆகி போச்சு. நீங்களே பார்த்து. நன்றி, வணக்கம்.